Hi hello welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கல்கியில் வர காரணம் அப்படின்ற ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? காரணம் அப்படின்றதாவே எல்லாத்துக்குமே உலகத்தில் என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, நன்மை நடந்தாலும் சரி, காரணம் இல்லாமல் எதுவுமே நடைபெறாது இல்லைங்களா? எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். இந்த கதையில் வந்து ஒரு காரணம் இருக்குது. அது வந்து நல்லதுக்காகவா கெட்டதுக்காகவா அப்படின்றத தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கதையில் வந்து எல்லா ஹஸ்பண்ட்ஸ்களும் சரி, மேக்ஸிமம் ஜென்ஸுனாவே வந்து எல்லா பிரச்சனைகளுமே வந்து தனக்குள்ளேயே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த பிரச்சனையை வெளியே காட்டிக்காமல் தனக்குள்ளேயே வச்சுட்டு அந்த பிரச்சனையை வந்து முடிவு பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அப்படி ஒன்று தான் இந்த வீட்லேயும் நடக்குது. அதனால் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றத இந்த கதையில் பார்க்கலாம், சரிங்களா? எல்லா ஹஸ்பண்ட்ஸ்க்கும் மேக்ஸிமம் வந்து எல்லா ஒய்ஃப்க்குமே எல்லா ஹஸ்பண்ட்ஸையும் பிடிக்கும். உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டை பிடிச்சா கண்டிப்பாக மறக்காமல் இது லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாலதி வந்து கிச்சன்லேருந்து கத்திக்கிட்டே இருக்கா. ஏங்க குளியல் அறையில் வந்து யாரும் இல்லை, நீங்கள் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுங்க, அப்புறம் யாராவது நுழைஞ்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டே மாலதி கத்திகிட்டு இருக்கா. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து இப்போ நான் குளிச்சுட்டு வேறு எங்கே போக போகிறேன், எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் குளிக்கணும், ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறாரு. அதுக்கு வந்து ஏங்க ஒவ்வொருத்தராக போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா எனக்கு வேலை மிச்சம், எனக்கு வேறு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நீங்களும் குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்தீங்கன்னா நான் துவைச்சி போட்டு காய போட்டு போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் குளிச்சுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்டே இருக்கா. இவகிட்ட பெரிய ரோதனையாக போச்சு. நான் தான் வந்து பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்ல, கமலாவுக்கு பக்கத்துலேருந்து சொல்லி கொடுக்கலன்னா க மேக்ஸ் ஏறாது, நானும் கணக்கில் புலி, என் பொண்ணு இப்படி இருந்தால் எப்படி, பன்னெண்டு வருஷமாக ஒரு ஆஃபீஸில் வந்து நான் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துட்ருக்கேன், எந்த கணக்கை எப்படி மாற்றினா எப்படி அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்றத வந்து ஒரு கணக்கை எப்படி கொடுத்தாலும் என்னால் மாற்றி எழுத முடியும், மாற்றி சொல்ல முடியும், அந்த அளவுக்கு என் டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை புரியாமல் என்னோடய ஆஃபீஸில் வந்து என்னை துரத்திட்டாங்க. கண்டிப்பாக இவன் இல்லைன்னா என்ன, இவனை மாதிரி ஆயிரம் கம்பெனி இருக்குது, ஆயிரம் கம்பெனியில் என்னோடய அறிவையும் திறமையும் பயன்படுத்திக்கிறதுக்காக எத்தனோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கத்திக்கிட்டே இருக்கார். இவர்கிட்ட இதே ரோதனையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து நிற்கிறா. இப்போ நீங்கள் துணி குளிச்சுட்டு துணியை கழட்டி கொடுத்தீங்கன்னா நான் துவைச்சி போட்டு போகிறேன், அப்படின்னா நீங்களே துவைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா கோவத்தில். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. நர்சம்மான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வேலைக்கு இருந்தாங்க. அவங்க வந்து துணி துவைக்கிறது, யானை விளக்குறது, வீட்டை பெருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை பளு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது.
இப்போ வந்து ஒரே ஆள் செய்யணும் அப்படின்னா ஒரே ஆள் சம்பளத்தை வச்சு அவங்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியாது, வீட்டில் இருக்கிற செலவையும் கவனிக்க முடியாதுன்றதுனால அவங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போ வந்து நர்சம்மாவை கொஞ்ச நாள் நிறுத்திக்கலாம், நான் வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளுக்கும் சரின்னு படுது. அதனால நர்சம்மா வந்து வேலையிலேருந்து நிறுத்திடுறாங்க. அதனால் காலையில் வேலைக்கு போகணுன்ற டென்ஷன், இதில் இவர் வேற வந்து இந்த மாதிரி வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கா, டைம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட டென்ஷன்கள் வந்து காலையிலே எல்லா பெண்களுக்கும் இருக்கிறது தான். பொண்ணுக்கு வேறு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, அவளுக்கு ரெடி பண்ணி அனுப்பணும், இந்த மாதிரி பல வேலைகள். இப்படி இருக்கிறதுனால வந்து டென்ஷனில் வந்து கத்துறா. அப்போ உங்கள் துணியை நீங்களே துவைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன பொசுக்குன்னு இவ இப்படி சொல்லிட்டாளேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கமலாவை கூப்பிட்டுக்கிட்டு பாத்ரூமுக்கு போகிறாரு. போய் கமலாவை குளிக்க வச்சுட்டு இவரும் குளிச்சிட்ருக்காரு. அப்போ வந்து கமலா வந்து வெளியில் நிற்கிற, அம்மா நான் குளிச்சுட்டேன், எனக்கு ட்ரெஸ் மாற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு, வாடி என் செல்லம் குளிச்சுட்டியா, அப்பா என்ன பண்ணுறாரு, குளிக்கிறாரா அப்படின்னு கேட்டுட்டு அவளுக்கு தொடச்சி பூ பவுடர் அடித்து பூவும் பொட்டு வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு ரெடி பண்ணி வைக்கிறா. ரெடி பண்ண உடனே அவரும் குளிச்சுட்டு வர்றாரு. ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுக்குறா. சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து என்ன தேவையோ அது லஞ்ச் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணி கொடுக்குறா. அவர் எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்காக போயிடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் அவங்க துணியெல்லாம் துவச்சி போட்டு அவளும் ரெடியாகி சாப்பிட்டுட்டு அவளுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கா. அவள் வெளியில் வரா, இவர் உள்ளே போகிறாரு. போயிட்டு இவர் நடந்து போயிட்டே இருக்கா. இவ இப்போது கொஞ்சம் தூரத்துக்கு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஏறணும் அவளுக்கு. போகும்போது வந்து ஒரு பஸ்ஸு நிற்கிது. ஏறுறா. ஏறி பார்த்தா அந்த பஸ்ஸில் வந்து ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு சுமாரான கூட்டம். எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப் போனால் இடம் கிடைக்கலாம், அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் இருக்குது. இவ்வளோ ஏறி கம்பியோரமாக நின்று க கம்பியை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறா. என்னடா பண்ணுறது, இந்த மாதிரி வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இவர் வந்து வேலைக்கும் போக மாட்டேங்கிறாரு, இவரும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்னோடய அறிவையும் திறமையும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடும் கொடுத்தாச்சு. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. பின்ன இவ இப்படியாப்பட்ட கோவக்காரனுக்கு யாரை வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட போகிறா, இவரை வச்சு எப்படி நம்ம குடும்பத்தை ஓட்டுறது, இந்த மாதிரி நம்ம சந்தோஷமாக இதாக இருக்கணும் அப்படின்னா ஒரு கௌரவமான வேலையில் இருந்தால் தானே நம்ம கௌரவமாக பொழைக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப் போகுது. போன உடனே இன்னும் ரெண்டு ஸ்டாப் தள்ளி அவளோட ஸ்டாப் இறங்கணும். அதனால வந்து சரி படி பக்கத்தில் போய் நின்றுக்கலான்னு சொல்லிட்டு போய் நிற்கிறா. அப்போ வந்து அந்த ஒரு ஸ்டாப்பில் வந்து அவர் ஒருத்தர் ஏறுறாரு. ஏறி பார்த்துட்டு ஏறி பின்னாடி போய் உட்கார்றாரு. இவன் ஸ்டெப்ஸில் முன்னாடி நிற்கிறா. நின்ன உடனே அவளோட ஸ்டாப் வரும்போது இறங்கும் போது என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்க்குறா. அங்கே வந்து மூர்த்தின்னு ஒரு சார் நிற்கிறாரு. யார் அவருன்னா அவரோட வீட்டுக்கார வேலை செய்கிற கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறவர். இவரால் தான் வந்து அவருக்கு வேலையே போகுது. எப்படின்னா அவர் வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருப்பாருன்னா சில கணக்குகளை வந்து மாற்றி எழுதியிருப்பார். அதுக்கு அவர் வந்து மேனேஜராக பொறுப்பேற்றதுக்கப்புறம் வந்து கணக்கு பார்க்கும்போது, என்னப்பா இந்த மாதிரி கணக்கை மாற்றி மாற்றி எழுதி வச்சுருக்க, இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் உன் வேலையா, உன்னெல்லாம் நம்பி எப்படி இந்த கம்பெனியில் வந்து உன்னை சீப் அக்கௌண்டண்ட்டாக போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. அது திட்டின உடனே அவர் பார்த்துட்டு, என்னையா இப்படி பேசுகிற, இவ்வளோ பேர்த்துக்கு முன்னாடி வந்து என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறியா, என்னோடய அனுபவம் என்ன, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்னோடய திறமை என்ன, இதெல்லாம் தெரியாமல் நீ பாட்டுக்கு வந்து என்னை இப்படி இந்த கேவலமாக திட்டுறியே, இதுக்கு மேலே உன் வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடுறாரு. அப்போ தான் நினைக்கிறா இவ, இவர் வந்து இந்த வேலை இந்த அளவுக்கு கோவக்காரனாக இருக்கிறவர் எப்படி இந்த பன்னெண்டு வருஷம் இந்த கம்பெனியில் வேலை செஞ்சார், இவரெல்லாம் வச்சுட்டு எப்படி குடும்பம் இந்த கம்பெனி வந்து குப்பை கொட்டுச்சோ தெரியல, இவ்வளோ வருஷம் எப்படா இந்த வேலையை விட்டுட்டு வருவோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருப்பாராட்டிருக்கு, மூர்த்தி சார் கரெக்டான அதுக்கான வழியை செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருப்பா. கரெக்டாக இந்த மாதிரி நினைக்கும் நினச்சி முடிப்பா. அப்போ வந்து என்னம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்க்குறா. அப்போ வந்து நல்லா இருக்கேன் சார் அப்படின்றா. எப்படி, ஏன்னா இவர் வந்து ரெண்டு மூணு டைம் வீட்டுக்கு வந்திருக்காரு. அதை பார்த்துட்டு நல்லா இருக்கேன் சார் அப்படின்றா. நம்ம வீட்டுக்காரர் வந்து இவர் இந்த அளவுக்கு திட்டி அவமானப்படுத்தி கூட இவரை வந்து மதித்து நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவ அவர் வந்து ஆ நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு வந்து என்னம்மா உங்கள் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு வந்து ஆ நல்லா இருக்கார் சார் அப்படின்னா வீட்டில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு வந்து ஏன் வேலைக்கு எதுவும் போகலையே அப்படின்னா, அவர் வந்து அவரோட திறமையையும் அனுபவத்தையும் யாராவது பயன்படுத்திக்கோங்கன்னு ஆடெல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு, ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு வந்து நான் என்னம்மா கேட்டுட்டேன், ஏண்டாப்பா இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மாற்றி எழுதி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டது ஒரு குத்தமாமா, அதுக்கே என்னை விட்டு இந்த அளவுக்கு வந்து வீடு அங்கே கம்பெனியில் அவமானப்படுத்திட்டு எனக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. அதுக்கு வந்து சரிம்மா வா வந்து எங்கள் பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது, வந்தால் டீ குடிச்சிக்கிட்டே பேசலாமே, நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கல, உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தால் நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு வாட்சை பாப்பா பார்த்தோன்னே காலையில் பீரியடும் நம்மளுக்கு எதுவும் இல்லை, அப்படி லேட்டாக போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு சரிங்க சார் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகிறா. போயிட்டு ஒரு டீ ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு ரெண்டு பேரும் என்னம்மா வேணும்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு வந்து எனக்கு டீ போதும் சார் அப்படின்றா. டீயும் வருது. வந்து பார்த்துட்டு சரிம்மா என்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்ப கஷ்டமெல்லாம் உன் மேலே தான் வந்து விழுந்துருச்சாட்டிருக்கு, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அதை கேட்ட உடனே அவளுக்கு கண் கலங்கிடுது. ஏன்னா நம்ம அப்பா மாதிரி வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே பாசமாக கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி கேட்ட உடனே அவள் கண்ணில் தண்ணீர் வர ஆரம்பிக்குது. சரிம்மா அழாதம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டுக்காரை வந்து என்னை பார்க்க சொல்லு, நான் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு இந்த கம்பெனியில் என்ன வேறு எத்தனையோ கம்பெனி இருக்குது, அவருக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ ரொம்ப நன்றி சார், இந்த அளவுக்கு அவர் உங்களை அவமானப்படுத்தி கூட நீங்கள் அவரை வந்து எப்படியாவது வேலை சேர்த்து விடணும் அப்படின்னு எனக்காக பரிஞ்சு பேசுகிறீங்களே, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போயிடுறா. போன உடனே இன்றைக்கி எப்படியாவது வந்து அவர்கிட்ட பேசி அவரை மூர்த்தி சாரை போய் பார்க்க வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட ஸ்கூலுக்கு போகிறா. அங்கே போயிட்டு மதியம் சாப்பாட்டு வேலை வருது. அப்போ வந்து அவங்க கூட வேலை செய்கிற லதா டீச்சர்னு ஒரு டீச்சர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன மேடம் உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஏதோ புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா சொன்னீங்க, என்னாச்சு அப்படின்னுவா. அப்போ தான் அவள் யோசிப்பா, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து இவர் வேலை விட்டுட்டு வந்துட்டாரே அப்படின்றது எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லி வச்சுருப்பா. அது வந்து இப்போ வரும். அதுக்கு வந்து இல்லை ஃபினான்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் வெளியில் பணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், வட்டிக்கும் கேட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேஷன் கூட ஒருத்தர் வட்டிக்கு விடுறாங்க, வேணா உங்ககிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்பா. எவ்வளோங்க வட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவுடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் எங்கள் வீட்டுக்காரோட தூரத்து சொந்தம், அவர்கிட்ட வேணா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இல்லைங்க நாங்களும் ரெண்டு மூணு இடத்துல விசாரித்து பார்த்துட்டோம், அங்கே வந்து அவருக்கு வந்து வட்டி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக சொல்கிறாங்க, எங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது, அதனால் வந்து பேங்க்கில் ட்ரை பண்ணியிருக்கோம், பேங்க்கில் ஏதாவது வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிப்பா. சொல்லி முடித்தோடனே என்னடா ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இத்தனை பொய்யா, எனக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது, இந்த மாதிரி பொய் சொல்கிறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எப்படியாவது வந்து ஒருத்தர் இவர் இந்த மாதிரி கௌரவமான ஒரு வேலைக்கு போனால் தான் வெளியில் கௌரவமாக இருக்க முடியும், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ இவரோட கிளாஸ் கவனிக்க போயிடுறா. போயிட்டு ஈவினிங் முடியுது. இன்றைக்கி எப்படியாவது இவரை வந்து மூர்த்தி சாரை பார்க்க சொல்லியே ஆகணும், குடும்பத்தோட சுச்சுவேஷன் எடுத்து சொல்லணும், ஒரு குடும்பத்தில் வந்து கௌரவமாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு கௌரவமான வேலை தேவை. நம்ம ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்மளுக்கு கௌரவமாக இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படியாவது அவர்கிட்ட சமாதானம் பண்ணியே ஆகணும், ஏதாவது சொல்லியாவது அவரை வந்து மூர்த்தி சாரை பார்க்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு போகிறா. போகிற வழியில் கத்திரிக்காய் விற்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து அவருக்கு தொக்கா செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப பிடிக்குமே, இதை வச்சு அவருக்கு எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணி இது எப்படியாவது வந்து அவர் காதில் போட்டுடணும்னு நினச்சிட்டு கத்திரிக்காய் வாங்கிக்கிட்டு போகிறா. போகிற வழியில் வந்து வீடெல்லாம் இடித்து அந்த செங்கல் மணல் எல்லாமே வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கு. அதனால் வந்து நடக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அந்த நடந்து போகிற பாதையில் வந்து ஒரு சைக்கிள் மேலே தெரியாமல் இடிச்சிடுறா. அதுக்கு வந்து சைக்கிளில் வந்த ஆள் வந்து பார்த்துட்டு, என்னம்மா கண்ணு தெரியலையா, ரோட்டில் தானே போகிற, பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ வந்து சாரிங்க தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திரும்பி பார்க்கும்போது பாஷா நிற்கிறாரு. யார் அவருன்னா அவங்க வீட்டுக்காரர் வேலை செஞ்ச கம்பெனியில் வந்து பியூனாக வேலை செய்கிறவர். அவர் பார்த்த உடனே என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நல்லா இருக்கேன், ஐயா எப்படி இருக்கார், ஏதோ வேலைக்கு ஏதாவது போகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இல்லைங்க வீட்டில் தான் இருக்கார், ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி மூர்த்தி சாரை வந்து பார்க்க சொன்னாராமே, பார்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு வந்து எங்கெங்க அவர் சொன்னால் கேட்குற ஆளுங்களா, எது சொன்னாலும் வந்து இல்லை முடியாதுன்னு தான் சொல்லுவார். எப்படியாவது வந்து மூர்த்தி சாரை பார்க்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்கா. அதுக்கு வந்து இன்றைக்கி மூர்த்தி சாரை பார்த்தீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்பாரு. அதுக்கு வந்து ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னுவாரு. இன்றைக்கி மூர்த்தி சார் கூட ஹோட்டலுக்கு போனீங்களா அப்படின்னுவாரு. ஆமாம் போனதில் இப்போ என்ன பிரச்சனை, இதில் போய் ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னுவாரு. இல்லைங்க மேடம் சும்மா தான் கேட்டேன். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தி கேட்பா. அதுக்கு வந்து இன்றைக்கி மூர்த்தி சார் வந்து இதுக்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தார், அவள் எங்கே கூப்பிட்டாலும் வருவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து அவளுக்கு உரைக்கும், அவர் ஹோட்டலுக்கு கூப்பிட்டது வந்து யதார்த்தமாக கூப்பிடல, நம்மளை வேணும்னே கூப்பிட்ருக்காரு, இந்தளவுக்கு ஒரு கேவலமான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவருக்கு புரியுது. அதை கேட்ட உடனே கண்கள் எல்லாம் செவக்குது. இப்படியாப்பட்ட ஒரு ஆளா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருக்கும்போது வந்து ஏற்கனவே நம்ம சாருக்கும் மூர்த்தி சாருக்கும் இப்படி ஒரு பிரச்சனையில தான் ஒரு வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ஒரு டைம் வந்து உங்களை இந்த மாதிரி தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் மூர்த்தி சாரை வந்து அவரை திட்டிட்டு வேலையை விட்டு நின்றுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதை கேட்ட உடனே அவருக்கு அவங்க ஹஸ்பண்ட் மேலே ஐயோ பாவம், நம்மளால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, நம்மளை வச்சு அவங்கள எந்த அளவுக்கு இவங்களை வந்து கேவலப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஆள் வந்து ஒரு தப்பாக பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு வந்து மனசு உடஞ்சி போயிருப்பார், தினம் தினம் இதெல்லாம் நினச்சி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மனம் உருகி போய் அழுக ஆரம்பிச்சிட்றா. இதுக்காக தான் அவர் வேலைக்கு போகலையா, இதை தெரியாமல் நம்ம அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம அவர் வந்து திமிருக்காக தான் வேலைக்கு போகாமல் இருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சோம், ஆனால் நம்ம மானத்துக்காக அவர் வேலைக்கு போகாமல் இருந்திருக்காரு. அப்படி நிஜமாக அவரோட இடத்துல நான் இருந்திருந்தால் இதை விட மோசமாக தான் நடந்திருப்பேன். ஆனால் ஒரு ஆண் வந்து அதை வந்து வீட்லேயும் கஷ்டம் இல்லாமல் வெளியிலையும் அதை சொல்ல முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு போவாள். அவரை பார்த்தோன்னே கண் கலங்கி அழுகிறா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆணும் வந்து பல பிரச்சனைகள் கடந்து வந்துட்டுருக்காங்க. சில பேர் சில காரணங்கள் சொல்லுவாங்க, சில பேருக்கு சில காரணங்கள் சொல்லாமையே இருப்பாங்க. அதனால் வந்து எல்லா காரணங்களும் நல்லதுன்னு சொல்ல முடியாது, எல்லா காரணங்களும் வந்து கெட்டதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.